நூலாசிரியர் பிரம்மகுமார் அவர்களுக்கு கவிமாலையின் சார்பில் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பதற்காக கவிஞர் கி. கோவிந்தராசுவையும் கவிஞர் ராஜு ரமேஷ் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
Ready, ready. 3, 3, 2, 1.
எங்க பாரு.
One more. 3, 2, 1.
அடுத்த அங்கம் இன்றைய நிகழ்ச்சியினுடைய முக்கிய அங்கமான நூல் வெளியீட்டு விழா. இப்போ நூல் யார் எழுதியிருக்கா? பிரம்மகுமார் அவர்கள். பிரம்மகுமார் அவர்களை எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னால், எனக்கு சில காலமாக தெரியும். அவர் ஒரு பேச்சாளர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் முதல்ல எனக்கு அவர் அறிமுகம். அதற்கு பிறகுதான் வந்து எனக்கும் அவர் தேன் தேன்னு ஒவ்வொரு தடவையும் தேன் தேன்னு அவர் ஒவ்வொரு தடவையும் யூடியூப் அனுப்பிச்சிட்டே இருந்தார். நான் பார்த்தேனான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. சில நேரங்களில் எல்லா தேனையும் நாம் சாப்பிடுவதில்லை. ஆனாலும் அவங்க சொன்ன மாதிரி அவர் நீ சாப்பிட்றியோ சாப்பிடலையோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் தேன் அனுப்பிச்சிட்டே இருந்தார். கடைசியாக நானும் அந்த பல தேனை ருசித்து பார்த்தேன். அதுதான் இங்கே தொகுக்கப்பட்டிருக்கிறது என்று நினைக்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நான் 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது என்னுடைய தமிழாசிரியர், இன்றைக்கி நம்ம எல்லாரும் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் பார்க்க போகிறோம்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ஒரே மகிழ்ச்சி. எல்லாரும் போகிறாங்க, 2 பேரை தவிர. அந்த 2 பேரில் நானும் ஒருவன், நானும் முருகேசன். காரணம் என்னன்னா, நாங்கள் 2 பேரும் தமிழில் வந்து அவ்வளோ நல்லா செய்யலை. அதன் பிறகு வாழ்த்திருந்தார், உனக்கு தமிழ் வராதுன்னு. ஒரு ஆதங்கத்தில் நீங்கள் என்னை பற்றி சொல்கிறதுக்கு என்னால் முடியாதது எப்படின்னு நீங்கள் சொல்ல முடியும்னு மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு படித்து படித்து தமிழில் இப்போ உங்கள் முன்னாடி எப்படியோ ஆண்டவனுடைய அருளாலையும் கவிமாலையின் ஆதரவாலையும் ஒரு புத்தகத்தையே வெளியிட்டிருக்கிறேன். இது வந்து எனக்கு ஒரு பெரிய சவால். ஏனென்றால் நான் வந்து சிங்கப்பூரில் பிறந்த 3ஆம் தலைமுறை தமிழன். நான் பேசும் முறை உங்களுக்கு தெரிஞ்சிடும், இவர் ஊருக்காரர் இல்லை, இவர் தமிழ்நாட்டிலேருந்து வந்தவர் இல்லை, இங்கேயே பிறந்து இருக்கார். அப்படி உள்ள ஒருவன் வந்து தமிழ்நாட்டில் ஒரு புத்தகம் வெளியிடணும்னா என்னென்ன சவால் வந்திருக்கும்னு நீங்கள் நினச்சி பார்க்கலாம். அது வந்து நம்ம இங்கே இருக்கிற நேரமும் அங்கே இருக்கிற நேரமும் இங்கே நம்ம செயல்படுறதும் அங்கே செயல்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம வந்து இங்கே ராக்கெட் வேகத்தில் போவோம், அங்கே அப்படி கிடையாது. அதனால் பல சவால்கள் கிடைத்து, ஆனால் டாக்டர் ராஜி சொன்னது மாதிரி நமக்கு வந்து என்கிட்ட ஒரு வழக்கம்னா, நம்ம ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அதை எப்படியாவது முடிச்சிடணும். இது எப்படி இதோட பின்னாடி எப்படின்னா, ஒரு 2 வருடத்துக்கு முன்பாக ஒரு ஆசிரியர் தமிழ்நாட்டிலேருந்து என்னை தொடர்பு கொண்டு, நான் வந்து ஒரு கவிதை நூல் போட போகிறேன், அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அணிந்துரை எழுதலாமான்னு கேட்டாங்க. நான் என்னம்மா அணிந்துரை எழுதுறது, உங்கள் தமிழ் தான் ஓரளவு நல்லா இருக்கேன், சரி அனுப்புங்கன்னு அவங்க அனுப்ப. எல்லாமே புலனத்தில் தான் அனுப்புனது, வாட்ஸ்அப்பில் எழுதி போட்டேன். சரி இதோட முடிஞ்சதுன்னு நினச்சா ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் அவரிருந்து தொலைபேசி தொடர்பு வந்து, இப்போ நான் வந்து சிறுகதை போட்டிருக்கேன், அதுக்கு நீங்களும் ஏதாவது எழுதணும்னு.
சிறுகதைன்னா எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் எழுதணும். சரின்னு எல்லாத்தையும் அனுப்புனாங்க. எல்லாத்தையும் படித்து அதுக்கு மதிப்புரை எழுதிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, உங்கள் தமிழ் தான் அவ்வளோ அழகாக இருக்கா, நீங்கள் ஏன் ஏதாவது எழுதக்கூடாது? அதான் நானும் நினச்சிட்டு இருக்கேன் ஏதாவது எழுதலான்னு. எதை எழுதுறது, கட்டுரையா, கதையா, கவிதையா? முதல்ல கவிதையா ஆரம்பிங்க. கவிதையா நம்ம எங்கெங்கேயோ எழுதி வச்சுருக்கோம் அப்படின்னு தேடி பார்த்து போட்டால் அவர் ஒரு 40 வந்துட்டு. அப்புறம் ஒரு புத்தகம் போடணும்னா எத்தனை இருக்கணும்னா சில பேரை கேட்கும்பொழுது, இங்கே உள்ள சில கவிஞர் கேட்கும்போது ஒரு 50 இருக்கணும் இல்லை 60 இருக்கணும்னு. அப்படியே எல்லாத்தையும் அந்த சமயத்தில் நான் கவிதைகள் புனைய துவங்கி விட்டேன். மீண்டும் மீண்டும் 80க்கு மேலே வந்துட்டு. அப்போ ஒரு நண்பர், நம்முடைய சொல்வேந்தரில் இருக்கிற நம்ம நண்பர் தான் சொன்னார், அண்ணே எல்லாத்தையும் ஒரே சமயத்தில் போட்டுறாதீங்க, எல்லாரும் படிக்க முடியாது அவ்வளவு, கொஞ்சம் இப்போ போடுங்க, பாக்கியை அடுத்ததில் போடுங்க. அப்போ சரி நம்ம எழுதிட்டோம், நமக்கு நம்முடைய தமிழ் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல, அதை அதாவது பிழை திருத்தம் செய்யணும் இல்லையா? அதுக்கு யாருன்னு அந்த ஆசிரியர் கேட்டேன், நீங்கள் தானே எனக்கு கவிதையெல்லாம் எழுதணும்னு தோணுறீங்க, உங்களுக்கு யாராவது தெரியுமா தமிழ் திருத்தக்கூடிய ஒருத்தன்? சரி என்னுடைய குருவுக்கு ஒன்று அறிமுகப்படுத்துகிறேன்னு அறிமுகப்படுத்துகிறாரு. அவர் பேர் வந்து கவிமாமணி தகடூர் தமிழ் கதிர். அவர் வந்து பிழைத்திருத்தம் செய்து கவிதைகளுக்கு சில கருத்துக்களும் சொல்லி செப்பனிட்டாங்க. எல்லா கவிதையும் எழுதிய பிறகு பதிப்பகத்துக்கு அனுப்பின பிறகு தான் சொல்கிறாரு, நீ மரபு கவிதையும் கற்றுக்கலாம், மரபு கவிதையும் எழுதலான்னு. சரி ஒரு பெரியவர் சொல்கிறாரு, நம்ம ஏன் வந்து அதை வாய்ப்பு எடுக்கக்கூடாதுன்னு எடுத்துக்கிட்டு இரண்டாம் நூலில் மரபு கவிதைகள் வரும். இப்போது மரபு கவிதைகள் என்பது சொல்லும் பொழுது அது பெரிய ஒரு சமுத்திரம். அதான் ஆசிரியர்ப்பா, அதை மட்டும் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன் எப்படி எழுதணும்னு. அதுதான் அது. ரெண்டாவது, என்னோட கவிதைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான தமிழ் இருக்கும். சில கவிஞர்களுடைய கவிதைகளை நான் படிக்கும் பொழுது, குறிப்பாக தமிழ்நாடுனா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அகராதியில் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி இங்கே இருக்காது. சில கவிதைகள் பாட்டு மாதிரியே இருக்கும்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், எங்கே இருக்கீங்க?
அது ஏன் நீங்கள் கேட்டிங்கன்னா, உண்மையாக சொல்லணும்னா ஒரு பாட்டோட மெட்டை கேட்டால் வார்த்தைகளை மாற்றி எழுதும் ஒரு திறமை என்னிடம் இருக்கிறது.
ஆ, ரொம்ப பக்கம் தான். ஒரு 100 மீட்டர் அவ்வளோதான். 100 100 மீட்டர் அவ்வளோதான் இருக்கும்.
அதற்கு காரணம் வந்து ஒரு சுமார் 7 ஆண்டுகள் என்னுடைய நண்பர் கூட நான் கதா காலட்சேபம், நாடகம் போன்றவற்றை செய்திருக்கிறோம்.
எக்ஸிட் பி எடுத்துக்கோங்க. ஒன்று பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இது அனுப்புகிறேன்.
அப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா, சினிமா பாட்டை எடுத்து சரி இப்போ ராமாயணத்தை எடுக்கிறோம், அது சிங்கப்பூர் சூழலை மாற்றணும் சரி அப்படின்னு கதையை மாற்றிடுவோம்.
ஓகே ஓகே. எக்ஸிட் பி எடுத்தீங்கன்னா அங்கே பஸ் ஸ்டாப் இருக்கும் பக்கத்துலேயே.
அப்புறம் சென்தோசா வந்து சிலோன் ஆகிடும், இலங்கை ஆகிடும் அப்படின்னு மாறும் போகிற பாட்டுக்கு அந்த சினிமா பாட்டை எடுத்து அதுக்கு வார்த்தைகளை மாற்றி போட்டுருவோம்.
அதில் எடுத்தீங்கன்னா அந்த மூணாவது ஸ்டாப் இறங்கிடலாம். அதுலேருந்து மூணாவது ஸ்டாப். ஆமாம், எந்த பஸ் எடுத்தாலும் மூணாவது ஸ்டாப், லாஸ்ட் கிராஸ் கவுண்டர்.
ஏதோ ஓரளவு ஜனரஞ்சகமாக இருக்கும்.
நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் அப்புறம் மெசேஜ் பண்ணுறேன்.
அந்த பழக்கம் வந்ததுனால அப்பப்போ என்னால் அதை செய்ய முடியும்.
இருங்க, மெசேஜ் பண்ணுறேன்.
இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு பிரபலமான ஒரு பாட்டு, 2 பாட்டு சொல்கிறேன்.
ஆ, national library, national library. ம்.
ஒன்று வந்து சின்ன சின்ன ஆசை, உங்களுக்கு தெரியும்ல, அந்த சின்ன சின்ன ஆசை தின்ன தின்ன தோசைன்னு வரும். அதே பிட்டுக்கிட்ட தான் இருக்கும். அந்த மாதிரி அப்புறம் இன்னொன்று வந்து இன்னொரு அருமையான பாடல் வந்து ஜேசுதாஸ் பாடியிருப்பார். சிந்திய சிந்திய விண்வெளி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா அப்படின்னு வரும். அது வந்து நமக்கு எப்படியோ மாற்றிட்டு சிந்திய தேன் தோழி செந்தமிழ் பாவாச்சு என் கண்ணம்மான்னு வரும். இப்படி தான் வரும். அதுக்கப்புறம் என்னன்னா, சில சமயத்தில் வந்து என்னுடைய பையன் அப்போ அவருக்கு ஒரு 5-6 வயசு இருக்கும்போது ராத்திரி தூங்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார். ஆனால் அவர் பாட்டுனா பிடிக்கும். நான் ஒரு ஒரு பாட்டாக பாடிக்கிட்டே இருப்பேன். எவ்வளோ தான் பாட முடியும். சில பேர் பாட்டு மறந்தாச்சு, சரி இதுக்கு மேலே பாட முடியல, சரி நம்மளே சில பாட்டு உருவாக்குவோம்னு சொல்லி தான் அவர் வந்து அதில் தான் வரும், சின்ன சின்ன கண்மணிக்கு தூக்கம் வரலையா அப்படின்னு வரும் அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து நானே உருவாக்குனது. அதுக்கு எனக்கும் அதுக்கு ஒரு மெட்டு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, சில சமயத்தில் சில முக்கியமான சம்பவங்கள் வரும்பொழுது ஒரு கவிதை வந்துடும். என்னுடைய நண்பர் இங்கே இருக்கிறாரு, முத்து மற்றும் சகுந்தலை தம்பதியினர். 30 வருஷத்துக்கு முன்பாக மகள் பிறந்தபோது நான் ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையில் வந்து முத்துன்னு ஒரு வார்த்தை வரும். முத்துன்னு ஒரு வார்த்தை. அது அந்த முத்துங்கிறது ரெண்டு அர்த்தம் இருக்கும். ஒன்று இவருடைய மகள்னு அந்த ஒரு அர்த்தமும், அந்த முத்து முத்து பிள்ளைகள் வந்து முத்துன்னு சொல்லுவோம்ல, முத்து சரமா அது இதுன்னு அது அப்படி வரும். அந்த மாதிரி சில சமயம் அதில் பாடல் இருக்கும். சில பேர் வந்து இதை பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்களோட கவிதை வந்து பாடல் மாதிரி இருக்குது. பாடல் தான்ப்பா, ஒத்துக்கிறேன்ப்பா, நமக்கு அப்படி வருது, எழுதுவோம். சில சமயத்தில் திடீர்னு ராத்திரியில் சில சிந்தனைகள் வரும், அதை அப்படியே எழுதி எழுதி வச்சுருவேன். சில நாட்களுக்கு பிறகு அதை மீண்டும் பார்க்கும்போது அது ஒரு கவிதையாக மாறிடும். அப்படி தான் வந்தது. வந்துட்டு எழுதிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க. பெரும்பாலான கவிதைகள் வந்து என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் நடந்தவை தான். அதில் ஒன்று வந்து தாயை பற்றி எழுதியிருப்பேன். அதில் என்னுடைய நண்பர் படித்து விட்டு சொன்னார், இது வந்து எனக்கு நீ எழுதுனியான்னு ஒரு கேள்வி கேட்டார். ஏன்னா அதில் வந்து ஒரு வரி வரும் வந்து, அதாவது தன்னுடைய தாய் இறந்த சமயத்தில் அவன் சிங்கப்பூரில் இல்லை, அந்த இறுதி சடங்குக்கு வர முடியலன்னு அந்த வரி வந்து வரும். அப்போ அவன் அந்த என்னுடைய நண்பர் அதை சொல்லும் பொழுது, நம்ம சொல்கிற ஒரு கருத்து வந்து ஒருத்தரை வந்து தன்னுடைய வாழ்க்கையில் அந்த சம்பவத்தோடு ஒப்பிட செய்கிறன்றதால் நம்ம வந்து எதையோ சாதிச்சிட்டோன்னு ஒரு உணர்வு என்னோடு இருக்கிறது. ஆக எல்லாரும் படிங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்க. நம்முடைய முனைவர் சொன்னது போல் நான் எப்போதுமே என்னை மேம்படுத்திக் கொள்ள விரும்பக்கூடிய ஒரு மனிதன். குறைகளை சொல்லுங்கள், நிறைகளையும் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அந்த பேச்சாளர் மன்றத்தில் இருக்கிறனால எப்போதுமே நம்ம வந்து ஒருத்தரை வந்து குறைகளை சொல்லிட்டு அந்த குறைகளை எப்படியா நிறைகளாக மாற்ற வேண்டும், எப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்ப வழிமுறைகளாம் சொல்லுவோம். ஆகவே நீங்களும் வந்து படிங்கள், உங்களுடைய பாராட்டி சொல்லுங்கள், எவ்வாறு இந்த நூலை மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லுங்கள். ஒரு நல்ல விஷயம். இதை நான் 200 புத்தகங்கள் போட்டேன். இதுவரை ஒரு 100 விற்று போய்விட்டன. தமிழ்நாட்டில் உள்ளவர்கள், இங்கே உள்ள நண்பர்கள், இன்று வர இயலாத சில நண்பர்கள்லாம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு எனக்கு 10 வேணும், 5 வேணும், 3 வேணும் என்றெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய விருப்பம் என்றால் மேலும் சிங்கப்பூரில் பலர் கவிதைகள், கதைகள், கட்டுரைகள் எழுத வேண்டும். அதை விட மிகவும் முக்கியம் என்னவென்றால் நாம் அவற்றை வாங்கி படிக்க வேண்டும். இந்த படிக்கும் வாசிக்கும் பழக்கம் இருக்கும் பொழுது ஒரு மனிதன் வந்து உன்னத நிலைக்கு வருவான்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. ஐயன் பொய்யாமொழி சொன்னது என்றுமே பொய்யாகாது. ஆகவே வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி.